ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பருப்பு சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய், இதை விட்டுக்கலாம். அடுத்து இதில் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், சீரக மிளகு வந்து கொஞ்சமாக நுணுக்கி வச்சுருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்படியே சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அது கூட 2 பச்சை மிளகா, மிளகா வத்தல் 2 கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். மல்லித்தழை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி பேஸ்ட் கொஞ்சம் அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். 2 தக்காளியை பேஸ்ட் போல் அரைச்சி நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இது கூடயே சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு 1 டம்ளர் பிரியாணி அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு, இது ரெண்டையும் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை கலந்துக்கலாம். ரெண்டும் சேர்த்தா 1.5 டம்ளர் வருது. நம்ம 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். 1 டம்ளர் சேர்த்தே வச்சாதே நல்லாயிருக்கும். அடுத்து இந்த சாதத்துக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ arisi paruppu sadam ready ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய், அவ்வளோதான், பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.